வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் kalaan kuruma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, நான், பரோட்டா, புலாவ், பிரியாணி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 200 கிராம் காளான் நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக இந்த அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேங்க. ஓரளவுக்கு மீடியமான அளவில் நறுக்கிக்கிட்டால் சரியாக இருக்கும். குருமாக்கு தாளிக்க 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க 3 கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு சின்ன சைஸ் பிரியாணி இலை இதை சேர்த்து வறுத்துக்கலாங்க. இப்போ மசாலா பொருட்கள் எல்லாமே வறுபட்டுருச்சுங்க. இது கூட பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2 நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்குங்க. இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு நாட்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு கிரேவிக்கு குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற 200 கிராம் காளானை சேர்த்துக்கலாங்க. காளான் சேர்த்துட்டுங்க ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ காளான் 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டுங்க. இது கூட காளான் வேகிறதுக்குங்க ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். ஒரு 400 ml பக்கம் வரும். காளான் வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம இதுக்கு தேவையான தேங்காய் விழுது அரைச்சிக்கலாம். குருமா கரைக்குங்க சின்ன சைஸில் அரை மூடி தேங்காய் ஒரு 4 சில்லு அளவுக்கு எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் துருவிங்க கூட சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் கசகசா, 6-7 முந்திரி பருப்பு, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ 15 நிமிஷம் பக்கம் காளான் நல்லா வேக வச்சுட்டேங்க. இது கூட தேங்காய் அரைச்ச விழுதாக சேர்த்துக்கலாம். காளான் நல்லா வெந்துருச்சுங்க. குருமா எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ இல்லாட்டி தண்ணியாட்ட வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு கசகசெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கனாலங்க கொஞ்சம் திக்காகும், அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாங்க. தேங்காய் அரைச்சி விழுதை சேர்த்துட்டு ஒரு 4-5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்க வைக்கும்போது சரியாக இருக்கும். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்போ இல்லாட்டி கல்லுப்போ சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நான் இப்போ அரைச்சிட்டு சேர்த்தும் போதுங்க கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் உப்பு சேர்த்துருக்கேன். தேங்காய் அரைச்ச விழுது சேர்த்துட்டு ஒரு 4-5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சுங்க. இப்போ கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் kalaan kuruma செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.